வணக்கம். ஜோதிடத்தில் இந்த திருமணத்தின் போது நிறைய பேர்த்துக்கு சில டவுட்ஸ் இருக்குது. அதாவது இந்த மாப்பிள்ளை பெண் பார்க்கும் படலத்தில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸுக்கு வந்து இந்த குடும்பத்திற்கு ஆகாத நட்சத்திரங்கள் ஒரு நான்கு நட்சத்திரங்கள் காலங்காலமாக சொல்லப்படுது. இதெல்லாம் வெறும் ஜென்ரலைஸ் ப்ரெடிக்ஷன் தான். பெண் நட்சத்திரம் மூலமானால் மாமனாருக்கு ஆகாது, ஆயிலிமானால் மாமியாருக்கு, கேட்டை மூத்த மைத்துனருக்கு, விசாகமானால் இளைய மைத்துனருக்கு, அதாவது மாப்பிள்ளையோட அண்ணன் தம்பிக்கு. சுத்தமான ஜாதகங்களாக இருந்தால் மேற்கொண்ட நட்சத்திர தோஷங்கள் அனுபவத்துக்கு வருவதில்லை. இந்த தோஷங்கள் ஆண் நட்சத்திரத்துக்கு கிடையாது என்பது அறியத்தக்கது. அதாவதுங்க, இன்றைக்கி வந்து திருமணம் நடப்பதே பெரிய குதிரை கொம்பாக இருக்குது. நிறையா கம்யூனிட்டி சஃபர் ஆகாங்க சஃபர் ஆகிறாங்க. பெண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்க மாட்டேங்குது. அதனால் வந்து இதெல்லாம் ரொம்ப டீப்பாக பார்க்க தேவையில்லை. ஒருவர் ஜாதகம் இன்னொருத்தரை பாதிக்காது. அவரவர் தலைவிதி அவரவர் சுய ஜாதகத்தில் பிறப்பு ஜாதகத்தில் ஆயுள் பலம் அதை பொறுத்து தான் அமையும். இது கொடுத்துருக்காங்க, அதனால் ஓகே அப்படின்ட்டு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட் லிசன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மிகச்சிறந்த நட்சத்திரங்கள் நெகட்டிவாக பேசுகிறாங்க, பாசிட்டிவ் எப்பவுமே பேச மாட்டாங்க. இப்போ பாருங்கள், விவாக பொருத்தம் திருமண பொருத்தம் பார்க்காமலே மிருகசீரிசம், மகம், சுவாதி, அனுஷம் இந்த நான்கு நட்சத்திரங்கள் பெண் அல்லது ஆண் நட்சத்திரமாக இருந்தால் விவாகம் செய்யலாம் போட்டிருக்கு. ஆனால் நம்ம மிருகசம் ஓ செவ்வாய் அதிக பவர், மகம் கேது, சுவாதி ராகு, அனுஷம் சனி அப்படின்ட்டு பயந்துக்கிறது. இதெல்லாம் இப்போ இப்படி தான் போட்டிருக்காங்க, ரூல்ஸே இருக்குது. இது வந்து பெண் நட்சத்திரம் தான் இந்த நான்கு நட்சத்திரம் போடும், ஆணுக்கு கிடையாது. நிறைய பேர் அது வேறு பார்க்குறீங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. மனப்பொருத்தம் இருந்தாலே போதும் தான் பொருத்தம் பார்க்க முன்னாடி போட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.